இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
சுவாமி ஐயப்பன் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பாடலை பாடிய பாடகி இசைவாணி மீது வேலூர் மாவட்ட இந்து முன்னணி அமைப்பினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். பாடகி இசைவாணி அண்மையில் சுவாமி ஐயப்பன் குறித்து பாடிய பாடல் சர்ச்சையான நிலையில் பல்வேறு இந்து அமைப்புகளும் ஐயப்ப பக்தர்களும் அவருக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தினர். இது தொடர்பாக அவர் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பல தரப்பினரும் புகார் அளித்து வரும் நிலையில் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நகர காவல் நிலையத்தில் பாடகி இசைவாணி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அம்மாவட்ட இந்து முன்னணி அமைப்பினர் புகார் அளித்துள்ளனர். இசைவாணியின் படத்திற்கு செருப்பு மாலை அணிவித்த அவர்கள் அவருக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியவாறு காமராஜர் பாலம் அருகில் இருந்து காவல் நிலையம் வரை ஊர்வலமாக வந்து புகார் மனுவை அளித்தனர்.
இசைவாணியை கைது செய். கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த இசைவாணியை கைது செய். இந்து மத விரோதியே, இந்து மத விரோதியே, இசைவாணியை கைது செய்.
காங்கிரஸ் மூத்த தலைவர் EVKS Elangovan உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான EVKS Elangovan நேற்றிரவு உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். நுரையீரல் சார்ந்த பாதிப்பு காரணமாக அவருக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தனியார் மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் EVKS இளங்கோவனை இன்று முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் சந்தித்து உடல் நலம் குறித்து கேட்டறிய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராமேஸ்வரம் அக்னி தீர்த்தம் பகுதியில் கழிவு நீர் கலக்கப்படுவதை தடுக்க உத்தரவிடக் கோரி தொடரப்பட்ட வழக்கில் நகராட்சி ஆணையர் நேரில் ஆஜராகி பதிலை பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. உலக பிரசித்தி பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலின் அக்னி தீர்த்தத்தில் நகராட்சியிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் கலப்பதை தடுக்க உத்தரவிடக் கோரி யானை ராஜேந்திரன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொது நல வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் MS Ramesh, Maria Glad அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தபோது நகராட்சி தரப்பில் கழிவுநீர் சுத்திகரிக்கப்பட்டு 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஓலைக்குடா பகுதிக்கு குழாய் மூலம் கொண்டு செல்லப்படும் எனவும் அந்த நீரை அங்குள்ள காடுகளை வளர்க்க பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அதற்காக 52 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதன் மூலம் வருங்காலத்தில் அக்னி தீர்த்தம் பகுதியில் கழிவுநீர் கலப்பது முற்றிலுமாக தடுக்கப்படும் எனவும் நகராட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டது. அதற்கு நீதிபதிகள் நகராட்சி ஆணையர் நேரில் ஆஜராகி அனைத்து விவரங்களையும் பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டு வழக்கை ஒத்திவைத்தனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.